ஒரு பொருளை குளிர்சாதன பெட்டி என்கிற அந்த ஃப்ரிட்ஜுக்குள் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது உள்ள வச்சு 10 நிமிஷத்துல அது டெம்பரேச்சர் குறையறது இல்லை, புரிஞ்சுக்குங்க, கூலிங் ஆகிறது இல்லை. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு சாக் பீஸ் எடுத்துக்கோங்க, இன்க்கு ஒரு டப்பாவில் எடுத்துக்கோங்க. சாக் பீஸை இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டுட்டு உடனே எடுத்து கட் பண்ணி பாருங்க. மேல் பக்கம் மட்டும் ப்ளூவாக அந்த இன்க்கு இருக்கும், நடு பக்கத்தில் வெள்ளையாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதே சாக் பீஸை இன்க்கு டப்பாக்குள்ள ஒரு இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து கட் பண்ணி பாருங்க, நடுவில் கொஞ்சம் இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்கும். அதாவது என்னென்னா, அப்போ அந்த இன்க் என்ன ஆகுது, ஒரு சாக் பீஸ் இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க் என்ன பண்ணுது, ஊடுருவி உள்ளே போகுதா? ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்க, எல்லா இடங்கள்லையும் ப்ளூவாக இருக்கும். புரிஞ்சுங்களா? இதாங்க தத்துவம். இது சும்மா ரஃபாக சொல்கிறேன். உடனே சாக் பீஸ் உள்ளே போட்டுட்டு நீங்கள் 2 மணி நேரம் என்று சொன்னீர்கள், நான் சாக் பீஸை உள்ளே போட்டேன், அது 1 மணி நேரம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சும்மா ஒரு புரியறதுக்காக ஒரு கணக்கு சொல்கிறேன் நான், உங்களுக்கு தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம். அப்போ ஒரு சாக் பீஸை இன்க்குள்ளே போடும் பொழுது உடனே போட்ட உடனே அந்த இன்க்கு கடைசி வரைக்கும் ஊடுருவது இல்லை. இதே மாதிரி ஒரு உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜுக்குள் வச்ச உடனே குளிர்ச்சி முழு உணவுக்கும் ஊடுருவாது. புரிஞ்சு? இப்போ ஒரு அரிசி இருக்கு, சாதம் இருக்கு, சாதத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறீங்க. அரிசியை நல்லா பெருசு பண்ணி பாருங்க, ஜூம் பண்ணி அப்படியே பையனா இது லென்ஸ் வச்சு பெருசு பண்ணி பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அப்போ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள்ளே போயிட்டு முழுமையாக அரிசி குளிர்ச்சி அடையிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், குத்து மதிப்பாக. அப்போ உள்ளே வச்சு 10 நிமிஷத்தில் எடுத்தீங்கன்னா அரிசியோட மேல் பக்கம் மட்டும்தான் குளிர்ச்சியாக இருக்கும், உள்பக்கம் ஆயிருக்காது. புரிஞ்சுங்களா? அப்போ உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜுக்குள், அதாவது குளிர்சாதன பெட்டிக்குள் வைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள் ஊடுருவி சுமார் 2 மணி நேரத்துக்கு அப்புறமா முழுமையாக குளிர்ச்சி படர்ந்து விடுகிறது. இப்போ அந்த ஒரு பொருளை எடுத்து உடனே அடுப்புல வச்சு சூடு செய்யும் போது என்ன ஆகும் தெரியுமா? நல்லா கவனிங்க. நீங்க சூடு செஞ்சு உடனே சாப்பிட்றீங்கல்ல, அப்ப என்ன ஆகும்? மேல் பக்கம் மட்டும்தான் சூடா இருக்கும், உள்பக்கம் குளிர்ச்சியா இருக்கும். அந்த குளிர்ச்சி உடம்புக்கு நோய்களை உண்டு செய்கிறது. தாங்க தத்துவம். புரிஞ்சுங்களா? அப்போ வெளியில் வைக்கப்பட்ட ஒரு உணவு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள் செல்கிறது, அதாவது ஸ்லோவா கூலிங் ஆகுதா? அப்ப வெளியே எடுத்தா அதே 2 மணி நேரம் ஆகும் நார்மல் டெம்பரேச்சர் வர்றதுக்கு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஆனா என்ன பண்றீங்க, எடுக்கிறீங்க, உடனே அடுப்புல வைக்கிறீங்க, 5 நிமிஷம் சூடு பண்றீங்க, அப்படியே ரசம் குடிக்கிறீங்க, அப்படியே சாப்பாடு சாப்பிட்றீங்க, அப்படியே குழம்பு. இது உடம்புக்கு கெடுதல் ஏற்படுத்துகிறது.